லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. நேற்று பாருங்க திருத்தணி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். நேற்று வரைக்குமே ஒரு இருபது ஃபோன் வச்சிட்டாரு. ஆனால் அந்த வீடியோ பார்த்து இந்த வண்டி தான் எனக்கு ஓணுன்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப்பு, அது ரொம்ப தங்கமான குணம். இந்த ரேட்டு கேட்டால் நீங்களே அசந்து போயிடுவீங்க. அவங்க சொல்றது மூணு லட்சம் சொல்லி மூணு ரூபா சொன்னாங்க. மூணையும் வச்சாச்சு, ரெண்டையும் வச்சாச்சு. செம்ம ரேட்டு எடுத்து கொடுத்தோம் பாருங்க. ரெண்டு ரூபாய்க்கு கேட்டாரு, முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்தோம் பாருங்க. ஐயாவை பத்திரம் ரொம்ப தங்கமான குணம். எங்கேருந்து வந்தார், எடுத்து வந்து சொல்ல பாருங்க. சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம்.
என் பேர் நரேந்திரன், அரக்கோணத்துலேருந்து வரேங்க. நான் சரவணன் வீடியோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன். வண்டி எடுக்கணும் வண்டி எடுக்கணும் ரொம்ப நாள் ஒரு ஆசை. மேற்கொண்டு செலவெல்லாம் வந்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் முடியல. இப்போ வண்டி எடுக்கணுன்ற ஆசையை சரவணனால நிறைவேறிச்சு. நம்ம எதிர்பார்த்த பட்ஜெட்ல அருமையான ஒரு வண்டி கொடுக்குறாரு. சரவணனை நம்பி நம்ம எதையுமே நம்ம தேவையில்ல, சரவணனை நம்பி தாராளமாக வரலாம், வண்டி எடுக்கலாம். வண்டி கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது, டயர் கீர் எல்லாமே நல்லா இருக்குது, அருமையா இருக்குது.
இப்போ ஓட்டி காமிச்சுமே வண்டி எப்படி இது ஓட்டி காட்டு?
தாராள வண்டி நூத்தி இருபதுல பறகுதுங்க வண்டி. அப்படியே பிரேக் அடிச்சா அப்படியே அடிச்ச இடத்துல நிக்குது வண்டி. அருமையா இருக்குது, சூப்பரா இருக்குது, அருமையான கண்டிஷன்.
ஏசியில் எப்படி இருக்குது?
சாவி போட்ட உடனே ஏசி வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அருமையா இருக்குதுங்க சார் வண்டி. தாராளமா சரவணன் நம்பி தாராளமா வரலாம், வாங்கலாம்.
இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப தங்கமான குணம்னாக்கா இவங்க அப்பா பேசினாரு, அப்பா மேலே அவ்வளோ பாசம். அப்பா நான் வண்டி எடுத்துன்னு அவங்க அப்பாவுக்கும் சந்தோஷம், அவங்க மனைவிக்கும் ரொம்ப சந்தோஷம். அந்த அம்மா பேர் என்ன?
நாகலட்சுமி.
நாகலட்சுமி. அந்த அம்மாலாம் இருக்குண்ணா. அப்பா பேர் கவிமணி.
கவிமணி.
ரெண்டு பேரும் பாருங்க, ரொம்ப சந்தோஷம். சரவணன் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நல்லா இருக்குண்ணா. அப்படியே உள்ள இன்ட்ரி காட்டு வண்டி வந்து காட்டு பாருங்க. வண்டி பாருங்க, மேனி கழியாத வண்டி. ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிட்டாரு, சூப்பராக அப்புறம் வண்டி கேட்டவா. டிஎன் காஞ்சிபுரம் வண்டி தான். Twenty one twenty seventy number. சரியான வண்டி பாருங்க. நல்லா இருக்கணும், மேல் மேலும் வளரணும். ஒரு ஹைட்டே பார்த்தீங்கன்னா இவர் வந்து இன்னும் ஓட்ட கூட தெரியல வண்டி. எங்கள் டிரைவர் போட்டு எடுத்துன்னு போகிறாங்க. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சூப்பராக வண்டி. ஆமாம், டீசலு பெட்ரோல் போட்டு பாரு, டீசலு சூப்பர். அரக்கணும் போய் பாருங்க, அட்டகாசமாக பாருங்க. எல்லாரும் வந்து நாங்கள் திருத்தணி கோயிலுக்கு நேற்று வந்தோம். இதுவே திருப்பி காட்டுமா, அப்படி எங்கேயும் காட்டு. திருத்தணி கோயிலுக்கு வந்தோம். வந்துட்டு எல்லாரும் நைட்டு ரூம் நைட்டு இங்கே படுத்துட்டோம். இங்கே படுத்துட்டு நைட்டு நல்ல ஒரு இது பாரு, ஜனம் பாரு, செம்ம ஜனங்க, பெரிய ஜனம். நேற்று சரி நீ சரி, இது எல்லாம் கும்பலாக வந்து பாருங்க. பத்தாத்துக்கு இங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே ஃபோட்டோ நடந்துருக்குது.
திருத்தணி முருகர் வந்து இந்த அம்மாவுக்கு அருள் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
முருகர் வந்து எங்க வீட்டுக்காருக்கு அறிவு புத்தி எல்லாம் கொடுக்கணும்னு நான் வேண்டி.
ஏன் இருக்கிறது பத்தாதா? அம்மா தாயே, இந்த தாய்க்கு நல்லா அருள் கொடுக்கணுமா.
ரொம்ப அதிகமா இருக்குது மக்கள். நீங்களும் ரொம்ப இன்னும்
பாருங்க, செம்ம ஜனங்க, சரியான ஜனம்.
ஏய் தாத்தா தாத்தா நீ நான் ஒரு பேச மட்டும் தெரியும் தாத்தா. தாத்தா ஐயோ, தாத்தா.
பாருங்க, நான் தாத்தாவான்.
சாரிங்க சாரிங்க.
யார் தாத்தா? நீ தாத்தா, உங்க அப்பா தாத்தா, உங்க அம்மா தாத்தா.
ஐயோ
தாத்தாவா ரெண்டு பேரும்.
தாத்தா. ஐயோ
சரவண தாத்தா வராரு, பத்திரம் விட்டா போறாரு.
மணி தாத்தா வராரு, பதிரோட வராரு.
பாருங்க, புதுக்கோட்டை போகுது, புதுக்கோட்டை போகுது பாருங்க. சூப்பராக வண்டி நச்சுன்னு அருமையாக நல்லா சூப்பராக வண்டி.